நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, வருடத்தின் கடைசியில் வந்திருக்கிறோம். ஆம், இந்த வருடத்தில் நாம் கடந்து வந்த நாட்களை சற்று திரும்பி பார்க்கும்போது எண்ணிலடங்கா நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நோக்கத்திற்கு நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒரு நன்றி உள்ள இருதயத்தோடு, ஆண்டவரே, கடந்த நாட்களில் கண்மணி போல என்னை பாதுகாத்தீரே என்று சொல்லி மனதார கர்த்தரை துதிப்போம். உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார்.
Deuteronomy thirty-two ten. He found him in a desert land and in the waste land, a howling wilderness. He encircled him, he instructed him, he kept him as the apple of his eye.
ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசிக்கும் போதே தேவனுடைய அன்பை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் ஒரு நாள் தேவனை விட்டு விலகி, தேவனுடைய திட்டத்தை விட்டு விலகி, பாழான நிலத்தில் ஓலையிடுதலான வெறுமையான அவாந்தர வெளியை போன்ற ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டோம். வேதத்தில் கூட கெட்ட குமாரன் என்ற ஒரு கதை இருக்கும். கெட்ட குமாரன் கதையிலே அவன் தன் தகப்பனுடைய ஆஸ்திகளை வாங்கி கொண்டு அசுத்தமான வாழ்க்கைக்காக ஓடினான். எல்லா பணத்தையும் செலவழித்தான். அவன் வாழ்க்கை ஒரு வனாந்தரமாய் போனது, பாழான நிலமாய் போனது. ஆனாலும் கடவுளுடைய அன்பு அவனை மறுபடியும் அவன் தகப்பனோடு இணைத்து விட்டது. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவஜனமே, தேவனுடைய விலகி தூரமாய் போனாலும் அவருடைய அன்பு நம்மை தேடி கண்டுபிடித்தது அல்லவா? ஆண்டவரே, என்னை கண்டுபிடித்த நம்முடைய விலையேறப்பட்ட அன்புக்காய் ஸ்தோத்திரம். ஒரு நல்ல மேய்ப்பனாய் எங்கேயோ ஓடி திரிந்து மறைந்து போன என்னையும் தேடி கண்டுபிடித்தீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆம், தேவன் மாத்திரம் நம்மை தேடி வராதிருந்தால், தேவன் மாத்திரம் நம்மை கண்டுபிடிக்காதிருந்தால், தேவன் மாத்திரம் முதலாவது தம்முடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணாமல் இருந்திருந்தால் நாம் இந்த உலகத்தில் அழிந்து போயிருப்போம். ஆகவே தான் தேவ பிள்ளைகளாய் நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி உள்ள இருதயத்தோடு கர்த்தரை துதிப்போம். குறிப்பாக இந்த வருடத்தில் நாம் துளைந்து போக வேண்டிய பல சூழ்நிலைகள் வந்தது. பாவம் வந்தது, பலவீனங்களும் போராட்டங்களும் வந்தது. ஆனால் கர்த்தர் நம்மை தம்முடைய அன்பின் கரங்களில் மூடி பாதுகாத்தார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் நன்றி உள்ள இருதயத்தோடு, ஆண்டவரே, என்னை நீர் தேடி கண்டுபிடித்தீரே, அந்த அன்பை நினைத்துமை துதிக்கிறேன். இம்மட்டும் என்னை நடத்தி வந்தீரே, அந்த விலையேறப்பெற்ற அன்பை நினைத்துமை துதிக்கிறேன் அப்பா என்று சொல்லி கர்த்தனை மகிமையப்படுத்துவோமா? பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் எங்களை தேடி கண்டுபிடித்ததை நினைவு கூறுகிறோம். எங்கேயோ கிடந்த எங்களை உம்முடைய கிருபையின் கரத்தினால் தூக்கினீர், அன்பின் கயிறுகளால் கட்டி இழுத்தீர், அனாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீரே. அந்த விலையேறப்பெற்ற அன்புக்காய் ஸ்தோத்திரம். நீர் கண்டுபிடித்து உம்மோடு சேர்த்து கொண்டீரே, உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரங்கள் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரோடு நானும் வருகிறேன். இன்னும் எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ தெய்வ பிள்ளைகள் உம்மை விட்டு விலகி தூரமாய் பாழான நிலத்தை போல வாழ்க்கை மாறி இருக்கிறதப்பா. அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பின் பெருவெள்ளத்தோடு நீர் போய் அவர்களையும் மண்டை இழுத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.